அருட்பெரும் ஜோதி. நாளை சக்தி மிக்க தேவதை நாள். ஆம், 2024ஓட கடைசி தேவதை நாள் 12ஆம் தேதி 12வது மாதம் மதியம் 12 மணிலிருந்து 12:12க்குள்ள நீங்க 12 விதமான உங்களோட ஆசைகளை தேவைகளை வானில் இருக்கக்கூடிய பிரபஞ்ச தேவதைகள்கிட்ட மனசார வேண்டி நன்றி கூறுங்க. அப்படி கூறுவதற்கு முன்னாடி நீங்க ஏதோ ஒரு இனிப்பை எடுத்து உங்க கையில வச்சுட்டு ஓம் சகலதேவத வசிய வசிய சகலதோஷ நிவர்த்தியர்த்தம் தனசக்தி காரியசக்தி பிராப்தப்தம். ஓம் சகலதேவத வசிய வசிய சகலதோஷ நிவர்த்தியர்த்தம் தனசக்தி காரியசக்தி பிராப்தப்தம். இந்த மந்திரத்தை நீங்கள் மறவாமல் 12 முறை சொல்லி அந்த இனிப்பை மார்பு கட்ட வச்சு நல்லா வேண்டிட்டு ஏதோ ஒரு மரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய எறும்புகளுக்கு போடுங்கள். இதை பண்ணதுக்கு அப்புறம் உங்களோட வேண்டுதல்கள் நடந்துருச்சுன்னு மனசார நன்றியிலேயே இருங்க, நன்றி உணர்வுலேயே இருங்க. Greatest attitude is called கிராட்டிடியூடுன்னு சொல்லுவாங்க. உலகிலேயே சிறந்த உணர்வு நன்றி உணர்வு. அந்த நன்றி உணர்வோட இந்த தேவதை நாள் வழிபாடுகளை யார் செய்கிறார்களோ அவர்களுக்கு அவர்கள் குலதெய்வமே ஒரு தேவதையாய் வந்து வழி தருவார்கள், பாதை தருவார்கள், வாய்ப்புகள் தருவார்கள். அப்பேற்பட்ட தெய்வீகமான 2024ஆம் ஆண்டின் கடைசி தேவதை நாளில் நாம் அனைவரும் இந்த வழிபாட்டை செய்து சகல செல்வங்களையும் பெறுங்கள். அந்த 12 மணியிலிருந்து 12:12க்குள்ள நம்மளோட டிவைன் சென்டர்ல நீங்க எந்த விதமான டிவைன் ப்ராடக்டை ஆர்டர் பண்ணாலும் உங்களுக்கு 12% சிறப்பு சலுகையும் தருகிறோம் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். தேவதை நாளில் தேவதை வழிபாடுகளை செய்யுங்க. இந்த வாய்ப்பை அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அனைவரும் சேர்ந்து இந்த குல தெய்வ தேவதை வழிபாடுகளை செய்து சகல செல்வங்களையும் பெறுங்கள். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் குபேரா, ஜெய் ஆனந்தம்.